வித்தகக்கவி, கவிமாமணி, கவிஞர், நகைச்சுவை சிந்தனையாளர், ஆங்கில பேச்சாளர், புகைப்பட கலை கலைஞர், குறும்பட நடிகர், இப்படி நிறைய கொடுத்திருக்கிறார். ஆனால் சொல்வதற்கு நேரமில்லை என்பதால் உடனே அவரை கவிதை வாசிக்க அழைக்கிறேன்.
கவிதை மாத்திரம்.
முத்தமிழின் வித்தை பல என் சித்தமதில் தத்தி வர, முத்தமிழின் வித்தை பல என் சித்தமதில் தத்தி வர, முல்லையென கொடியாகி ஆட்டமில்லா சித்தி பெற, அழகரமாய் என் நாவில் சேர்ந்த தமிழே என தமிழ்த்தாயை வணங்கி, நான் ஒரு தட்டச்சு எந்திரம், நான் ஒரு தட்டச்சு எந்திரம், என்னை தினம் தினம் தமிழோடு த தட்டி எழுப்புவது அந்த மூன்றெழுத்து மந்திரம். வா மூசே. நான் ஒரு தட்டெழுத்து எந்திரம், என்னை தினம் தினம் தமிழோடு தட்டி எழுப்புவது அந்த மூன்றெழுத்து மந்திரம். வா மூசே வாழ்க வாழ்க. விடியற்கால எழுத்தே, விடியற்கால எழுத்தே, மஞ்சத்துண்டு கழுத்தே, நீ வாழ்ந்தாய் பழுத்தே.
ம்.
விடியற்கால எழுத்தே, மஞ்சத்துண்டு கழுத்தே, நீ வாழ்ந்தாய் பழுத்தே. நீ அறிவாலய நாதம், நீ அறிவாலய நாதம், முரசொலியின் கீதம், என் நாவில் தமிழ் சாதம்.
சாதமா?
நீ அறிவாலய நாதம், முரசொலியின் கீதம், என் நாவில் தமிழ் சாதம்.
சாதம் சாதம்.
என் குரு கலைஞரை வணங்கி, நான் ரொம்ப கலைஞரோட டிராவல் பண்ணியிருக்கேன். அப்போ ஐயாவெல்லாம் எனக்கு நல்லா தெரியாது எனக்கு. நான் சின்ன பையன். நான் அண்ணாதுரை பேரறிஞர் அண்ணாவோட வழி வந்த ஒரு கொள்ளுப்பேரன் கூட வச்சுக்கலாம்.
இப்போ சின்ன பையன் தானே.
அது அந்த சொந்தம் வருது எனக்கு.
சின்ன பையன் தான்.
கவியரங்க நெறியாளா, கவியரங்க நெறியாளா, உன் மீது ஓர் வழக்கு.
ஒரு வழக்கு.
கவியரங்க நெறியாளா, உன் மீது ஓர் வழக்கு. நீ குடித்தது எந்த ஊர் சரக்கு?
ம்.
நீ குடித்தது எந்த ஊர் சரக்கு? தமிழ் சரக்கு. உன் தமிழை கொஞ்சம் கடன் தர மாட்டாயோ? நான் வட்டியோடு திருப்பிடுவேன், தமிழ் மீது சத்தியமே.
ம்.
தமிழ் குடிமகன்,
மேடைக்கு அன்பு வணக்கம், சபைக்கு என் தனி வணக்கம். காசா பணமா கொஞ்சம் கைத்தட்டி ரசிக்கலாம், கைத்தட்டி ரசிக்கலாம்.
தமிழ்
அப்படியே
இல்லை,
குடிமகன்.
ரொம்ப ஒரு மாதிரி, அப்படி ஒரு மாதிரி ஒரு மாதிரிலாம் உட்காரக்கூடாது. இப்போ வந்து ஒரு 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 என்ன சொன்னா ஐயாவுக்காக வாழ்த்துறோம்.
சரக்கு இதெல்லாம் சொன்னீங்கல்ல,
இன்னும் டைம் கொடுக்கக்கூடாது, ஓடுன்னு சொல்லக்கூடாது, சீக்கிரம் முடியும் சொல்லக்கூடாது, ஒரு ஜாலியாக இருப்போம், தப்பு இல்லை.
என்ன சொல்லுங்க?
அடுத்த நிகழ்ச்சி
வாமூசே, நீ நடந்தால் அமைதி மகாதேவி, நீ நடந்தால் அமைதி மகாதேவி, பேசினால் ருத்ர பராசக்தி. வாமுசே, நீ நடந்தால் அமைதி மகாதேவி, பேசினால் ருத்ர மகாசக்தி. மொத்தத்தில் மொத்தத்தில் பிடரி கழித்த பிடரி கழித்த மீசை வைத்த சிங்கம் மூன்று. வாழ்க வாழ்க என வாழ்த்தி கவிதைக்குள் வடசென்னை நம்ம ஊர் கோபிநாத். சங்கத்தமிழ் பொங்கி வர சந்தனையும் கொஞ்சி வர கவிதைக்குள் நம்ம ஊர் கோபிநாத். நல்லார் வல்லார் கல்லார் போற்றும் சொல்லார் பல்லார் வெல்லும் வல்லார் பல்லோர் உள்ளம் கொள்ளை கொள்வார் பல்லோர் உள்ளம் கொள்ளை கொள்வார் கல்லார் கற்றார் தொழும் நல்லார். வாழ்க வாமுசி. அருளே அறிவே அகத்துறை மெய்யே மருளே அற்ற மாண்பர் அன்பே நிலமே மலையே நடுநிலை கோலே நிலையா திரியே நிறைநிலை நதியே மூன்றாம் பிறையே தமிழின் மூன்றாம் பிறையே வாழ்க வாழ்க. இல்லை நிறைய இருக்குது, கொஞ்சம் அப்படி கட் பண்ணிடுறேன்.
ம்.
நீ நெஞ்சத்தில் கூவிலங்காய் என் நெஞ்சத்தில் கூவிலங்காய் சிந்திப்பதில் தேமாங்காய் காரியத்தில் கருவிலங்காய் இயம்புவதில் தமிழ் புளிமாங்காய். அந்த கைத்தட்டிய ஒருவருக்கு நன்றி. சிரித்தால் சிரித்தால் நீ சிறுவருக்கு சித்தப்பா,
சொல்லி செய்தவன் அல்ல.
எனக்கோ கவி பெரியப்பா. சிரித்தால் சிறுவருக்கு சித்தப்பா, எனக்கோ நீ கவி. மேடைக்கும் வணக்கம், வாழ்த்து.
நன்றி.
கைத்தட்டி. இனிமைக்கோ நீ இன்பம் அப்பா, இலக்கிய உலகில் மொத்தத்தில் நீ நல்லவரப்பா, இலக்கிய உலகத்தில் மொத்தத்தில் நீ நல்லவரப்பா. பார்த்தோர் கண் பார்த்தோர் காதலிக்கும் பத்தினிப்பா, பார்த்தோர் காதலிக்கும் பத்தினிப்பா, மொத்தத்தில் தமிழ் எமக்களித்த சொத்தப்பா.
ம். ம்.
ஆ இப்பதான் மெயின் கவிதையே இப்பதான் வருது. மெயின் கவிதையே இப்பதான். இப்பெல்லாம் ஓனதெல்லாம் வந்து காலத்தின் குரலாகி கனடா விருதுக்கே பொருளானாய், காலத்தின் கவியாகி கனடா விருதுக்கே பொருளானாய், ஞானத்தின் ஒளியாகி கவி ஞானத்தின் வடிவானாய் வாமுசி. வாழ்க வாழ்க. முத்தமிழில் கவி எழுதி முத்து கவி உருவானாய், கவி கால் பதித்தே, கொஞ்சம் கவனிங்க, கால் கால் கவி கால் பதித்தே தமிழ் உலகில் சுக கவியானாய், தமிழுக்கோ வாழ்நாள் விருதானாய். தமிழுக்கே வாழ்நாள் விருதானாய். உனக்கு யார் விருது கொடுக்குறது? நீங்க தான் தமிழுக்கே விருது. சீர்கொண்ட கவி பாட்டிலே சீரும் கருக்கொண்டு நேர்கொண்ட பாதையிலே நின்றாய் வென்று, பேர் நின்றே கவி போரில் வென்றாய் நன்று, மார்த்தட்டி நிற்கின்றாய் அமர்ந்து, மார்த்தட்டி நிற்கின்றாய் அமர்ந்தும் மதிகவியே இன்று வாமூசே வாழ்க வாழ்க. மலர்கின்ற மலர் போலே உன்னுள் கவி மகரந்த மனம் வீசும், துளிர்கின்ற இலை போலே புன்னகையோ ஒளி வீசும், வளர்கின்ற நிலவாகி உன்முகமோ தினம் புவி பேசும்.
அதுதான் நிறைவு கவிதை, அதுதான் கடைசி கவிதை.
ஐயா மதியம்
சார் கொஞ்சம் வாழ்த்து கவிதை சார், சார் கொஞ்சம் டைம் கொடுங்க சார்.
ஆ.
மலர்கின்ற மலர் போலே உன்னல் கவி மகரந்த மனம் வீசும், துளிர்கின்ற இலை போலே புன்னகையோ ஒளி வீசும், வளர்கின்ற நிலவாகி உன்முகமோ தினம் புவி பேசும், வாமூசே உன்னில் எழுகின்ற நேசமோ மயிலிறகாய் என்னோடு தவழ்வதே தனிப்பாசம். பாச கயிற்றால் பிணைக்கின்ற எட்டு ஏழு ஸ்வர பூபாலம், பாச கயிற்றால் என்னை பிணைக்கின்ற ஏழு ஸ்வர பூபாலம், நேச நிறைவாய் அள்ளி அணைக்கும் குளிர்மலை நேபாளம், அன்பால் அன்பால் கவி அன்பால் இதய அறைகளை இணைக்கும் மேம்பாலம், பசும்பால் பூரிப்பாய் பூத்து நிற்கும் சுகதால், கவியால் எமை ஈர்க்கும் அழகு அந்தி நேர சாயங்காலம். பூபாலம் நேபாளம் மேம்பாலம் சுகதாலம் சாயங்காலம் வாழ்க வாழ்க. தெற்கின் தென்றலாய் வடக்கின் வாடையாய், கிழக்கின் கொண்டலாய் மேற்கின் மேலக்காற்றாய், உன் கவி எழுத்து வரிகள் கலக்கட்டும் கலந்தே அலை போலே வெற்றி கொடி பிடிக்கட்டும். நீர் வாழ்க, நின் குடும்பம் வாழ்க, நின் வட்டம் வாழ்க, உன் நாடு வாழ்க, நானும் வாழ்க.
பெருங்கவிக்கோ குறித்து பூபாலம் பாடியிருக்கின்ற முத்தமிழ் கவிஞர்
வா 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 வா.
பல்வோர் உள்ளத்தை கொள்ளை
ஹலோ எப்பா
இங்க இங்க
கொண்டவர்.
செய்ப்பா, ஏன் நீ இந்த மாதிரிலாம் பண்ற?
அடுத்ததாக மிகச்சிறந்த கவிதை வாசித்த நம்முடைய பெருங் நம்முடைய நம்ம ஊர் கோபிநாத் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி. அடுத்ததாக நானா சொன்னேன், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்தது பேராசிரியர் முனைவர் கௌரிராஜ் அவர்கள்.
ஆ. அவர் கவிதை மாதிரியே பெருசா இருக்குது. அவர் கவிதை போலே ரொம்ப நீளமா
என்ன இருக்குதுண்ணா படிக்கலாம்.
இருக்கு. அது வேணாம் வேணாம் போதும்.
நான் ஒரு மணி நேரம்
அது தெரியும்.
தடம் பதிப்பதில் அவரை மாதிரி.
சார் நல்லா எடுங்க சார், ப்ரெஸ்.
நிறையா எடுத்துடலாம் சார்.
கொஞ்சம் பெருசாக எடுத்துருங்க.
ஷார்ப்பா ஷார்ப்பா டைப் டைப் பண்ணி வை. ஆ, ரைட்.
அம்மா படிங்க. இது அப்படிதான் போகும்.
ஈன்ற தாய் தந்தையருக்கும் எல்லாம் வல்ல இறை பெற்றா இறை பேராற்றலுக்கும் என் முதல் வணக்கம். என்றுமுள்ள தமிழுக்கும் மேடையிலே வீற்றிருக்கும் சான்.